அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செம்பருத்தி செடியை இந்த திசையில் மட்டும் தப்பி தவறி கூட வைக்காதீர்கள், நஷ்டம் உங்களுக்கு தான் அப்படிங்கிற ஒரு தம்ப்லைனை கொடுத்துருக்குறேன் இல்லைங்களா? இப்போ இந்த செம்பருத்தி செடியை எந்த திசையில் வைக்கவே கூடாது, எந்த திசையில் வைத்தால் நம்மளுக்கு ரொம்பவுமே நல்லது, பணம் பண மடங்கு பெருகும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது எந்த திசையில் வைத்தால் நம்மளுக்கு பெருகும் அப்படிங்கிறத பற்றியும் இதனுடைய பலன்களையும் பற்றியும் நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம பேர் நிறைய வீடுகளில் செம்பருத்தி செடி அப்படிங்கிறத எல்லோருமே பொதுவாகவே நம்ம வச்சிருக்கிறோம். இந்த செம்பருத்தி செடியை வச்சு நம்ம ஆன்மீக ரீதியாகவும் பல பரிகாரங்களுக்கு ரொம்ப உகந்த ஒரு பூவாகும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா மருத்துவ ரீதியாகவும் நம்மளுக்கு இந்த பூக்கள் நம்மளுடைய உடல் நலத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி நம்ம இந்த ஆன்மீக ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் நம்ம பயன்படுத்தக்கூடிய இந்த செம்பருத்தி செடியை எந்த திசையில வைக்கவே கூடாது அப்படிங்கிறதும் நம்மளுக்கு இருக்குது. எந்த திசையில் வைத்தால் பணம் பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறத பற்றியும் ஒன்றொன்னா பார்த்துடலாம். முதல்ல இந்த செம்பருத்தி பூவினால் நம்மளுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்துடலாம். செம்பருத்தி பூவு நம்முடைய வீட்டில் வைக்கிறதுனால நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டிகளை நீக்கும் தன்மை கொண்டது இந்த செம்பருத்தி பூ. இந்த செம்பருத்தி பூ ஒரு வீட்டுக்கு முன்னாடி இருந்ததுன்னா அந்த பூவை பார்க்காம யாருமே போக மாட்டாங்க. அதனால அது கண் திருஷ்டியை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி உண்டு. அதற்கப்புறமாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷங்கள், யாருக்காவது திருமணம் நடக்கலை, இல்லை ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னா இந்த செம்பருத்தி செடியை வாங்கி உங்கள் வீட்டில் வளர்த்துட்டு வாங்க. கூடிய விரைவிலேயே ஒரு நல்ல வாழ்க்கை துணையும் ஒரு நல்ல வாழ்க்கையும் அமையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலையில் நம்ம எழுந்திருச்ச உடனே இந்த செம்பருத்தி பூவை பார்ப்பதினால் அன்றைய நாள் முழுவதுமே நம்மளுக்கு ஒரு நல்ல நாளாக அமையக்கூடியது. அதற்கப்புறம் இந்த செம்பருத்தி பூச்செடிகிட்ட நாம் ஒவ்வொரு நாளும் நம்ம தண்ணி ஊற்றிட்டு அதுக்கிட்ட நம்ம பேசலாம், நம்ம ஆசைகளை சொல்லலாம். எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், இல்லை என்னுடைய குழந்தைகள் நன்றாக படிக்கணும், எனக்கு கடன் குறையணும், செல்வம் நிறைய வேண்டும் அப்படின்னு நம்ம இதுகிட்ட ஏதாவது ஒரு கோரிக்கையை முன் வச்சு தொடர்ந்து 48 நாட்கள் ஒரு டப்பா தண்ணி ஊற்றிட்டு இதை சொல்லிகிட்டே வரும்போது நம்ம ஆசைகள் நிறைவேறக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தக்கூடியது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த செம்பருத்தி செடி யார் வீட்டில் இருக்குதோ அவங்க வீட்டில் வந்துட்டு யாராவது இப்போ ரிலேட்டிவ்ஸ் வருவாங்க, சொந்தக்காரங்களாம் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. ஏதாவது நல்லா தான் பேசிகிட்டு இருப்போம், பேச்சுவாக்கிலே அது ஒரு வாக்குவாதமாக முற்றிட்டு அவங்க வந்து இனிமேல் உன் வீட்டுக்கே நான் வரமாட்டேன்டா போடா அப்படின்ட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி தேவையில்லாத வீண் விவாதங்களை குறைக்கும், குடும்ப சண்டைகளை குறைக்கக்கூடியது தன்மை கொண்டது இந்த செம்பருத்தி பூ. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூவை, செம்பருத்தி பூவை விநாயகருக்கு 48 நாட்கள் தொடர்ந்து வைத்து நம்ம பூஜை அறையில வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்முடைய தேவைகளும் கோரிக்கைகளும் சீக்கிரமாகவே விநாயகர் நிறைவேற்றி வைப்பார் அப்படிங்கிறது நான் உங்க எல்லோருக்குமே தெரிந்தது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஆன்மீக ரீதியாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள். இதே மருத்துவ ரீதியாகவும் இந்த செம்பருத்தி பூக்கு நிறைய நன்மைகள் உண்டு. இந்த செம்பருத்தி பூவை சுடுதண்ணியில போட்டு அது ஒரு டீ மாதிரி நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா இரத்த குழாய் அடைப்பு சரியாகும், இரத்த அழுத்தத்தை சரி பண்ணும். இதை வந்து நம்ம செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ இதெல்லாம் போட்டு நம்ம தேங்காய் எண்ணெய் காய்ச்சி தலைக்கு நம்ம தேய்ச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நரைமுடிகள் சரியாகும், முடிகள் வளரும். அதே மாதிரி இந்த செம்பருத்தி பூ பச்சையாகவே அப்படியே சில பேர் கழுவிட்டு சாப்பிடுவாங்க. இதனால் நம்ம வந்து ரத்த அழுத்தத்தை வந்து இது குறைக்கும், அந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லது. அதே மாதிரி கர்ப்ப காலத்தில் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளையும் இந்த செம்பருத்தி பூக்கள் சரி பண்ணும். இந்த செம்பருத்தி பூக்கு பணத்தையும் செல்வத்தையும் ஈர்க்கும் வசியத்தன்மை அப்படிங்கிறது அதிகமாக உள்ளது. அதனால இந்த செம்பருத்தி பூச்செடியை கண்டிப்பாக எல்லோர் வீடுகளிலும் நம்ம வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த செம்பருத்தி பூச்செடி, துளசி, கற்றாழை, தொட்டாஞ்சினிங்கி இந்த பூச்செடியெல்லாம் நம்ம வீட்டில் வைக்கணும் அப்படின்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா அதெல்லாமே தீய சக்திகளை உள்ள நம்மளுக்கு விடாது, வீட்டுக்குள்ளார வந்து அனுமதிக்காது, அதை அப்படியே வாசல்ல இருந்தே விரட்டி விட்டுடும் அப்படின்றது ஒரு ஐதீகம். இந்த செம்பருத்தி பூச்செடியை வைக்கிறதுனால நம்ம வீட்டுக்குள்ளார வர்றவங்க ஏதாவது கண் திருஷ்டி, கண் பார்வைகள் இருந்தது அப்படின்னா இந்த செம்பருத்தி பூச்செடி வந்து அதை அப்சர்வ் பண்ணிக்குமாமா. அந்த அளவுக்கு இந்த செம்பருத்தி பூச்செடி வந்து ரொம்பவே நல்லது. சரி, இதை எந்த திசையில வைத்தால் முதல்ல நம்மளுக்கு பணம் பல மடங்கு பெருகும் அப்படின்னா தெற்கு திசையிலும் மேற்கு திசைகள்லையும் கிழக்கு திசைகள்ல இந்த மாதிரி திசைகள்ல நம்ம வைக்கலாம், ரொம்ப நல்லது. பணம் பல மடங்கு பெருகக்கூடியது. நம்மளுடைய பதிவுகளையே தொடர்ந்து பார்த்துட்டு வரவங்களுக்கு தெரியும். இந்த செம்பருத்தி பூவை வச்சு நம்ம நிறைய பரிகாரங்கள் கூட சொல்லி இருக்கிறோம். நீங்க உங்க வீட்டுல இந்த செம்பருத்தி பூச்செடி இல்லை அப்படின்னா ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சிடுங்க, அது ரொம்ப நல்லது. வைக்கவே கூடாத திசைகள் அப்படின்னா தென் மேற்கு, இன்னொன்னு தென் கிழக்கு. இந்த இரண்டு இடங்களிலேயுமே நீங்க இந்த பூச்செடியை வைப்பது அவ்வளவு நல்லதல்ல.
இப்போ நான் சொல்றது வீட்டுக்கு மட்டும்தாங்க. தோட்டங்களுக்கோ இல்லை வேலை பார்க்கக்கூடிய இடங்களிலோ நீங்கள் வச்சிருக்கீங்கன்னா அதுக்கு இது வந்து பொருந்தாது. உங்கள் வீட்டில் செம்பருத்தி பூச்செடியை தென்கிழக்கு தென்மேற்கு திசையில் வைக்கக்கூடாது. மற்ற எல்லா திசைகளிலேயுமே நீங்கள் இந்த செம்பருத்தி பூச்செடியை வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. எப்படி மணி பிளான்ட் வச்சோம்னா நம்மளுக்கு ரொம்ப வீட்டுக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறோமோ அதை விட உயர்ந்தது இந்த செம்பருத்தி பூ. இந்த செம்பருத்தி பூ விநாயகருக்கு உகந்த பூ. முருகனுக்கு சிகப்பு நிற மலர்கள் ரொம்பவே பிடிக்கும். அதனால இந்த செம்பருத்தி பூச்செடி முருகனுக்கும் உகந்த ஒரு பூவாகும். அதே மாதிரி நம்ம பஞ்சமி திதி அன்று வாராகி அம்மனுக்கு உகந்த பூவும் இதுதான். இந்த செம்பருத்தி பூச்செடியை வச்சு வாராகி அம்மனை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நினைச்சது கேட்டது நினைச்ச உடனே கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த அளவுக்கு ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது இந்த பூ. இந்த சிகப்பு நிறத்திற்கே ஒரு இது உண்டு. செவ்வாய்க்கு அதிபதியாக இருக்கக்கூடிய இந்த நிறம் சிகப்பு நிறம். இந்த நிறத்திற்கு அவ்வளவு ஒரு ஈர்ப்பும் தன்மை, வசிகத்தன்மையும் அதிகமாக இருக்கிறது. யாராவது இந்த ஒரு செடியில பூவை பார்த்துட்டாங்கன்னா அது போற வழியிலேயே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த செடியை திரும்பி பார்க்காம அந்த பூவை பார்க்காம அவங்க கண்ணு போகாது. அந்த அளவுக்கு வந்து இது வந்து அப்சர்வேஷன், ஈர்ப்பு சக்தி கொண்டது. அதனால தான் ஒவ்வொரு வீடுகளிலும் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு பூச்செடி அப்படின்னா இந்த செம்பருத்தி பூச்செடி எல்லோர் வீடுகளிலும் கண்டிப்பாக இருக்கக்கூடியது, இருக்க வேண்டும் அவசியம். உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே விட்டுடுங்க, திசையை மட்டும் பார்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா இன்னொன்று நீங்கள் வாங்கி இந்த செடியை ஒன்று உங்கள் வீட்டில் வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.